Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். பிடிக்கரணை புளிக்குழம்பு. இந்த பிடிக்கரணையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த பிடிக்கரணையில் நம்ம குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பிடிக்கரணை புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods இல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இப்போ ஒரு மண்சட்டி எடுத்துட்டேன். 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அது நல்லாயிருக்கும். பிடிக்கரணை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்து உடனேலாம் சமைக்க முடியாது. ஒரு 4-5 நாளாவது நல்லா காய வைக்கணும். அப்படியே வாங்கி சமைச்சிங்கன்னா நமக்கு வந்து தொண்டெல்லாம் அரிக்கும். அதனால் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா காய வச்சிருங்க. இது என்ன நினச்சது நீனு?
சாப்பிட்றது.
சாப்பிட்றதுன்னு நினச்சி பார்த்துட்டு இருக்கியா? காலையில் தேவாவுக்கு வந்து முட்டை இது பண்ணி இது கொடுத்தேன்னா, முட்டை வேக வச்சு எடுத்து கொடுத்தேன்னா அந்த முட்டை வாசத்துலேருந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கான். அம்மா ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு இப்போ எதுவுமே கொடுக்குற நான்வெஜ்ஜே எதுவுமே கொடுக்குறதே கிடையாது. அவனுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது, முட்டை கூட கொடுக்கறது இல்லை. அந்த முட்டை நினச்சிட்டு வந்து நின்று பார்த்துட்டு இருக்கிறான். இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடனே சமைக்க முடியாது. ஒரு 4-5 நாள் வாங்கிட்டு வந்து வச்சிருந்து அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். இப்போ அது மாதிரி நல்லா இந்த மாதிரி தோல் சுருங்கி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சிங்கன்னா குக்கரில் வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஹைலே வச்சுருங்க. ஹையில் 2 விசில் வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆற விட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சுண்டை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி செய்கிறோம், அப்புறம் வந்து ஈவினிங் போல் வந்து நல்லா சுண்டை வச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். பொரியட்டும். இது பார்த்திங்கன்னா சூடான சாதத்தில் இந்த குழம்பு வந்து திக்காக பேஸ்ட் மாதிரி எடுத்து ஊற்றிட்டு அப்படியே பிரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இட்லி ஊத்தப்பம்க்கெலாம் சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு பொரியுது. இப்போ இதில் அரை ஸ்பூன் வெந்தயம் பொரியட்டும். இது கூட 10 சின்ன வெங்காயமும் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை.
பெருங்காயம், உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. ரொம்ப வதக்க வேண்டாம். வெங்காயம் வந்து அப்படியே முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன், அதனால் ஒன்று எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். காலையில் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து உருளைக்கிழங்கு குருமா வச்சேன். அந்த குருமாவும் தோசையும் தான். மத்தியானத்துக்கு வந்து பிடிக்கரண குழம்பும் பீன்ஸ் பொரியலும். நேற்று காய் வாங்கிட்டு வந்தாங்க. காய் வாங்கிட்டு வரும்போது வெள்ளரிக்காய் வாங்கிட்டு இது பேர் வந்து பூசணி, வெள்ளை பூசணி வாங்கிட்டு வர சொன்னேன். வெள்ளை பூசணி பச்சடி வைக்கலாம்னு நினச்சேன், இதுக்கு நல்லாயிருக்கும். அது வாங்கிட்டு வரதுக்கு மறந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பீன்ஸ் பொரியல். இது கொஞ்சம் காரமாக புளிப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து தடியங்காய் பச்சடி வச்சா நல்லாயிருக்கும். அதான் வெள்ளை பூசணி பச்சடி, தயிர் பச்சடி வச்சா நல்லாயிருக்கும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்படி வதங்கணும். இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது நம்ம Hema's Kitchen Foods அரைச்ச மஞ்சள் தூள். நிறைய மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் வந்து நிறைய வாங்குறாங்க. இப்போ இதில் வத்த குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். Hema's Kitchen Foods வத்த குழம்பு பொடி இது வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த வத்த குழம்பு பொடி வச்சு நம்ம வத்த குழம்பு செய்யும் போது சூப்பராக இருக்குது. பூண்டு குழம்பு, அப்புறம் வந்து சுண்டை வத்தல் குழம்புலாம் செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து எண்ணெயிலே வதக்கிக்கோங்க இந்த பொடியை. இந்த மாதிரி வதக்கி நம்ம வந்து புளிக்குழம்பு செய்யும் போது அதோட வாசனை வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜம்முன்னு வருது வாசனை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் அந்த வாசனை எவ்வளோ நல்லா இருக்குதுன்ட்டு. Hema's Kitchen Foods WhatsApp number, website link கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு வைக்கும் போது நீங்கள் திக்காக வச்சிட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப திக்காயிடும். ஏன்னா வந்து இந்த கிழங்கு நம்ம சேர்க்கும் போது இந்த கிழங்கு தண்ணியை நல்லா உறிஞ்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே வைங்க. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 2 கருவேப்பிலை மிச்சம் விழுந்துருச்சு, அதையும் கிள்ளி சேர்த்துக்கிறேன். சரி, கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த வேக வச்சு கட் பண்ணி வச்ச பிடிக்கரணை சேர்த்துக்கிறேன்.
இந்த பிடிக்கரணை பார்த்திங்கன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட எடுத்துக்கலாம். இது கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் இதை தேங்காயில் எதுவுமே அரைச்சி ஊற்றலை, அப்படியே திக்காக தான் இது பண்ணி இறக்க போகிறேன். இப்போ நம்ம இதில் நல்லா கட்டியாக கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து உங்கள் விருப்பம்தான், உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி சேர்த்துருக்குறேன். இது கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திக்காய் வந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், நம்மளோட விருப்பம் தான் அது. ஆனால் இந்த கிழங்கு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த புளி குழம்புக்கு நம்ம வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இங்கே குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே இங்கே வந்து தோசையை சுட்டுடலான்னு தோசை சுட்டுட்ருக்குறேன். இங்கே வந்து நான் ஈவினிங் வந்து தேவாக்கு சாப்பிட்றதுக்கு சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். தேவா வந்து டயட் ஃபுட் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அதனால் காலையில் முட்டை கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சிக்கன் ஷீக் கபாப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஈவினிங் வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு இந்த சிக்கன் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா வந்தவொடனே திருப்பி ஒருத்தர் லைட்டாக ஹீட் பண்ணி சாப்பிட்டுடுவான். நான் இப்போயே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுவேன். அவன் வந்து செஞ்சு சாப்பிட்டுப்பான். அப்புறம் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு சுண்டல், இன்றைக்கி சுண்டல் தான் வேக வச்சு வைக்க போகிறேன். அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜிம்முக்கு போவான். இப்போ இது வந்து பிரட்டி வைக்க போகிறேன். இப்போ இதில் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதான் 2 துண்டு வெல்லம் பெருசாக இருந்துச்சு, கட் பண்ணேன். 2 பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சிம்மில் வச்சுடுறேன். அப்படியே கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் வெல்லம் கரைஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே தோசை ஊற்றியாச்சு. காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கிறேன். இங்கே வந்து நார்மல் சில்லி பவுட்ரு, அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு. இங்கே தோசை வெந்துடுச்சு. தோசை எடுத்துட்டு ஒரு 10 கை இருந்தால் கூட லேடிஸுக்கு பத்தாது போல காலையில் நேரத்தில் எல்லா வேலையும் பார்த்துட்டு போட வேண்டியிருக்குது. இந்த ஸ்கூலுக்கு சின்ன பிள்ளைங்களெல்லாம் அனுப்புகிற அம்மாக்களோட பாடெல்லாம் எப்படி இருக்கும்? 10 கை வேணும் லேடிஸ்க்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமன். அதுவும் வேலைக்கு போகிற அம்மாக்கெல்லாம் ரொம்ப பாவம். காலையில் எழுந்து குழந்தைங்களே ரெடி பண்ணிவிட்டு சாப்பாடு லஞ்செல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கும் ரெடி பண்ணி ஹஸ்பண்டுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு பாவம் ரொம்ப கஷ்டம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் இல்லை, அதனால் தயிர் சேர்க்கலை. இந்த குழம்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்படி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த சிக்கன் பிரெஸ்ட் பீஸை வந்து அப்படியே போட்டு பெரட்டி எடுத்து வச்சிட வேண்டியதான். இது வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுவேன். எண்ணெயிலலாம் போட்டு அந்த மாதிரிலாம் பொரிக்கிறது கிடையாது. ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணுறது தான். அப்படியே இருக்கட்டும். இது ஒரு இதில் போட்டு எடுத்து வச்சிட போகிறேன் பவுலில். இங்கே குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி வரணும். இன்னும் ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா, அதாவது மதியம் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே திக்காக இருக்கும். மதியம் சாப்பிடும் போது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நமக்கு பிடிக்கரண புளிக்குழம்பு ரெடி. பிருந்தாவும் ஆதிரனும் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. பிருந்தா பர்த்டே ஜூன் 23 போச்சு. இங்கே வரவே இல்லை, நாங்களும் அங்கே போக முடியல. அதனால் தம்பி தேவா வந்து அக்காக்காக கேக் வாங்கினா இன்றைக்கி ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு கேக் வாங்கி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. அதை தான் வந்து இப்போது ஆதிரன் கட் பண்ணிகிட்ருக்கிறான்.
என்னடு
இன்னும் 1.5 மாசம் இருக்குடா உன் பர்த்டேக்கு.
நான் தான் ஃபஸ்ட்டு.
ஆயில் மசாஜ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
பிடிச்சிக்கோ.
Happy birthday to you, happy birthday.
Happy birthday. ஏன்டாமா?
கை வலிக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. ஹாப்பி பர்த்டே, இதுதான் ஹாப்பி பர்த்டே.
ஏய் சிட்டு தள்ளு.
சிட்டுமா தள்ளுக்கண்ணே, வேண்டாம்
தேவா உனக்கு கொடுத்துடாத தேவா.
எதுக்கு?
வேணாம் கண்ணே, ப்ளீஸ் கண்ணே, வேணாம்.
வேண்டாம். அதோ அதோ என்ன கோபத்தை பாரு.
தாதா தாதா.
தாத்தா கொடுக்க மாட்டேங்கிறாங்க தாத்தா.
நோ.
ம் கண்ணே, ஆது பாப்பா எங்க? ஆது பாப்பா எங்க?
அது பாப்பா எங்க?
அதான்.
சுத்தி கொடு.
இந்தா.
அது பாப்பா எங்க?
கண்ணே, ஆது பாப்பா எங்க சொல்லு? ஆது பாப்பா எங்க? ஆது பாப்பா எங்க?
இங்க இங்க அது பாப்பா.
ஆ, அதான் ஆது பாப்பாவா?
அம்மா எங்க?
எனக்கு ஒரு பீஸ்.
அம்மா எங்க? அம்மா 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 எங்க?
ஆது பாப்பா அம்மா எங்க?
ஏ
ஏய், தாய் மாமா எங்கம்மா? தாய் மாமா எங்க? தாய் மாமா எங்கடா? தாய் மாமா எங்க?
தாய் மாமா எங்க?
தாய் மாமா எங்க?
சிட்டு எங்க?
ஏ சிட்டு எங்க காணா?
சிட்டு நோ, சிட்டுனா கீழே பார்த்துடணும்.
போட்டோ.
எட்டி பார்க்குறேன், எட்டி பார்க்குறான்.
சிட்டு சிட்டு எங்கம்மா? சிட்டு எப்படி மிரட்டுவ? சிட்டு எப்படி மிரட்டுவ?
சிட்டு எங்க இல்லை, எப்படி மிரட்டுவ?
ம்.
ஆ.
ஆ.
ஐயோ, அப்படி மிரட்டுவியா நீனு? ஐ, மிரட்டுவியா? ஐ சிட்டு,
ஆதுக்குட்டி எங்க? ஆதுக்குட்டி எங்க?
அது குட்டி எங்க?
டேய்.
அவனுக்கு கொடுக்காம நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா.